Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் கீரை பறிச்சுட்டு வந்து ரசம் வைக்க போகிறோம். வாங்க முடக்கத்தான் கீரை பறிக்க போகலாம். முடக்கத்தான் கீரை, முடக்கு அறுத்தான் கீரை, இதுதான் முடக்கத்தான் கீரை சொல்லுவாங்க. முட்டியில் வந்து முடக்குவாதம் இருக்குது, அடுத்தது முட்டி வீக்கமாக இருக்குது. எல்லா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைக்கும் சிறந்த ஒரு மூலிகை இந்த முடக்கத்தான் கீரை. இதை ஆடா அரைச்சி சாப்பிடுவாங்க, ரசம் வைக்கலாம், சூப்பு வைக்கலாம். ஸோ நம்ம எப்படி வேணும்னாலும் இதை சமைச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதோட வேர்கள், தண்டு, காம்பு, கீரை எல்லாமே போட்டு நான் ரசம் வைக்க போகிறேன். ஸோ அப்படியே ரசம் வைக்கும்போது இந்த கீரையோட நன்மைகளை பார்க்கலாம். குழந்தைகளுக்கு ஞாபக சக்திக்கு வல்லாரை வந்து எப்படி நம்ம சேர்த்துக்கிறோமோ அதே மாதிரி இந்த முடக்கத்தான்லேயும் நல்ல நன்மைகள் நிறைய இருக்குது. கோல்டு அதிகமாக இருக்கவங்களுக்கு மார்பு சளி போகிறதுக்கு கண்டிப்பாக தூதுவளை மாதிரியே இந்த முடக்கத்தான் நல்ல ஒரு மூலிகையாக அமையுது. அயன், கால்சியம் நிறைய நிறைஞ்சிருக்கிற இந்த முடக்கத்தான் கீரை நரம்புகளுக்கு சிறந்த ஒரு மருந்து. நிறைய பார்த்தீங்கன்னா வாதம் சம்பந்தமான நோய்கள் இருக்கவங்க இதை நிறைய எடுத்துக்கும்போது அந்த நோய்கள் குணமாகும். முட்டி வலி இருக்கவங்க முக்கியமாக எடுத்துக்கலாம். முதுகு தண்டு வலி இருக்கிறவங்க நிறைய இதை ஒரு பத்து பத்து இலை இதை மாதிரி ரசத்தில் போட்டு சாப்பிடுங்க. ரொம்பவே சிறந்த மூலிகை. நீண்ட நேரம் நிற்கக்கூடியவங்க, அமர்ந்துட்டு இருக்கவங்க இந்த மூலிகை தொடர்ந்து சாப்பிடும்போது நிறைய நன்மைகள் இருக்கு.
ஒரு கைப்பிடி அளவுக்கு முடக்கத்தான் கீரை, கொஞ்சம் போல் முடக்கத்தான் காம்பு, கொஞ்சம் போல் முடக்கத்தான் கீரை வேர், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு நாலு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் போல் சீரகம், குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு தக்காளி தூளாக நறுக்கியது, கொஞ்சம் போல் ரசப்பொடி, இஞ்சி ஒரே ஒரு துண்டு நசுக்கி வச்சுருக்கேன், பத்து பல்லு பூண்டு. இப்போ நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கேஸை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. முடக்கத்தான் கீரை பற்றி உங்களுக்கு நான் முடக்கத்தான் கீரை வத்தக்குழம்பு செய்யும்போதே நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ நான் இப்போ நான் அதை பற்றி அவ்வளோவா சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நான் அப்பப்போ சொல்கிறேன். கடுகு பாட்டில் இதை மாதிரி ஒல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. கடுகு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அவசரமாக எண்ணெய் காயும் போது இது அவசர அவசரமாக திறக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் போல் சீரகம் போட்டுக்கோங்க. ரசத்துக்கு தாளிக்கும் போது கொஞ்சம் சீரகம் நிறைய போட்டுக்கோங்க. ரசத்தோட வாசனை சூப்பராக இருக்கும். கையளவுக்கு பத்து பல்லு பூண்டு இதை மாதிரி தோலோடு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நாலு காஞ்ச மிளகா லைட்டாக அப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு அவ்வளோ போட மாட்டாங்க. ஆனால் இந்த ரசத்துக்கு ஒரே ஒரு துண்டு இஞ்சி இதை மாதிரி கல்லில் நசுக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் காம்பு அதையும் போட்டுருங்க. கொஞ்சம் கீரை, அந்த கீரையும் போட்டுருங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை அதை போட்டுக்கோங்க.
வேர் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி கீரை வாங்கும்போது ஒரே ஒரு வேர் எனக்கு கிடச்சிது. இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வேர் கிடச்சுன்னா நல்லா அலம்பி அதையும் போடுங்க. ஏன்னா வேரில் இருந்தும் உங்களுக்கு நிறையா சத்துக்கள் கிடைக்கும். அதனால் நம்ம ரசம் வைக்கும்போது கீரை, தண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மாதிரி வேர், இது மூணுமே சேர்ந்து நம்ம ரசம் வச்சோன்னா அதோட சத்துக்கள் ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டவசமாக ஒரு வேர் கிடைச்சதால இன்றைக்கி நான் அதை போட்டு இன்றைக்கி நான் ரசம் வைக்க போகிறேன். முடக்கத்தான் கீரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம தோசையில் தான் போட்டு சாப்பிடுவோம், வேறு எதுவுமே சாப்பிட மாட்டோம். அது மாதிரி இருக்கும்போது நம்ம அதை கீரையில் நல்லா அரைச்சி ஊற்றிட்டு அதோட காம்பு இந்த மாதிரி வேர்லாம் இருக்குன்னும் போது அதை எடுத்து நம்ம இதை மாதிரி ரசம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ தண்டு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், தூளாக நறுக்குன ஒரு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரசம் வைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வதக்கிட்டு ரசம் வச்சிங்கன்னா ரசம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய நம்ம வந்து தண்ணியில் போட்டுட்டு கரைச்சிட்டு அப்படியே கொதிக்க விடுவோம். அதை மா அதோட இதை மாதிரி லைட்டாக ஒரு வதக்கு, நம்ம எப்படி காரக்குழம்பு சாம்பார் அதுக்கெலாம் வதக்குறோமோ அதே மாதிரி ரசத்துக்கும் இதை மாதிரி நீங்கள் நல்லா தக்காளியை வதக்கிட்டு ரசம் வச்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு நல்லா தெரியும் அது. ஸோ இப்போ இதை எல்லாமே நம்ம போட்டு வதக்கியாச்சு. இஞ்சி, பூண்டு, நாலு காஞ்ச மிளகா, கீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா காம்பு, அதிர்ஷ்டவசமாக கிடைச்ச ஒரு வேர். ஸோ இதை மூணையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஹோம்மேட் ரசப்பொடி தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இந்த ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்றதை உங்களுக்கு ஒரு நாள் நான் ஒரு வீடியோ காட்டுறேன். இப்போ அதையும் போட்டு நம்ம எண்ணெயில் அப்படியே வதக்கிக்கலாம். ரசத்துக்கு மோஸ்ட்லி வந்து மிளகாய் தூள் போட மாட்டாங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு போட்டிங்கன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் ரசம் வைக்கும்போது கொஞ்சம் போல் ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் குழம்பு மிளகாய் தூள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த அளவுக்கு வதக்கினா தான் ரசம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு கல்லுப்பையும் அதிலே போட்டு வதக்கிக்கோங்க. எப்பயும் தூளுப்பு போடுறதோட கல்லுப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நான் நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தக்காளி ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. நம்மளை போட்ட இதில் இஞ்சி, பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் காம்பு, கீரை, அதுக்கப்புறம் அதோட வேர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் கரைச்ச புளியை அப்படியே ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. ஒரே ஒரு கொதி வந்தோடனே இந்த ரசத்தை நீங்கள் நிறுத்திடுங்க. ரொம்ப வந்து இது கொதிக்கக்கூடாது. எப்பயுமே முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப கொதிச்சுதுன்னா அதோட சத்துக்கள் ஃபுல்லாக வெளியில் போயிடும். அதனால் ஒரு கொதி வரும்போது டக்குன்னு நிறுத்திடுங்க. அப்போ தான் அதோட சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். எப்பயுமே சரி, எந்த கீரை வகைகள் ரொம்ப வந்து வேக வச்சோன்னும் போது அதோட சத்துக்கள் ரொம்ப போயிடும். அதனால் நீங்கள் சமைக்கும் போது கூட குக்கரில் வச்சு சமைக்காதீங்க, ஓப்பனில் வச்சு சமைங்க. அதோட சத்துக்கள் நமக்கு முழுசாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த க்ரீன் வந்து கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு கீரையை தட்டு வந்து திறந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்கன்னா அது சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். பச்சை சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலரும் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் தட்டு போட்டு மூடினீங்கன்னா அந்த பச்சை கலர் கலர்ன்றது உங்களுக்கு மாறி போயிடும். ஸோ நீங்கள் தட்டை திறந்து வச்சுட்டு கீரையை ஒரே ஒரு ஆவி வந்தவுடன் நிறுத்திட்டு நீங்கள் கடைஞ்சிங்கன்னா கீரையோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சத்துக்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ ஒரே ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு அப்பளம் மட்டும் இருந்ததுன்னா இந்த ரசம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரசம் பார்த்திங்கன்னா மற்ற ரசத்தோடு இந்த ரசம் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். சாப்பிட்டு பார்த்தா தெரியும் ரசம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். சுட சுட சூப்பராக வந்திருக்கு. இது நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றத அப்படியே சூப் மாதிரி குடித்தாலே சூப்பராக இருக்கும் போல இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு இதோட டேஸ்ட்டு தெரியும். நான் வச்சதால் சொல்லலை, நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு
கமெண்ட்ஸில் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள்.
நார்மலாக வீட்டில் வைக்கிற காரக்குழம்புல முடக்கத்தான் கீரை, மிளகு, சீரகம், பூண்டு வதக்கிட்டு அதோட கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு அரைச்சி இந்த குழம்புல ஊற்றிட்டிங்கன்னா அதுதான் முடக்கத்தான் கீரை வத குழம்பு. கண்டிப்பாக இதை மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட. அடுத்த அடுத்த பயனுள்ள ரெசிபிலாம் பார்க்கணுன்னும் பொழுது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.